உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எஸ்எஸ்வி ஆன்மீக சேனலின் இனிய வணக்கம் தொடர்ந்து என்னை தொடர்பு கொண்டு என்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு கொண்டு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆணி மாதம் எந்தெந்த சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம் என்பதை பார்ப்போம் இந்த மாதம் உபய மாதமாக இருப்பதால் புதியதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் பூமி பூஜை போடக்கூடாது கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது வாசற்கால் வைக்கக்கூடாது இந்த மாதம் வாஸ்து நாள் கிடையாது சென்ற மாதங்களில் பூமி பூஜை போட்டு வீடு கொண்டிருப்பவர்கள் தொடர்ந்து வீடு கட்டலாம் ஆணி மாதத்தில் திருமணம் செய்யலாம் என்று சாஸ்திர நூல்கள் கூறுகிறது ஆணி மாதத்தில் மூத்த புத்திரிக்கும் திருமணம் செய்யக்கூடாது பிரித்து கோர்த்தல் சீமந்தம் போன்ற நிகழ்ச்சிகள் செய்யலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆணி மாதத்தில் திருமணம் செய்ய உகந்த நாட்களை பார்ப்போம் ஆணி மாதம் இரண்டாம் தேதி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள்கிழமை ஆணி மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஆணி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஆணி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஆணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆணி மாதம் முப்பதாம் தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள்கிழமை ஆகிய நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சிறப்பான திருமண நாட்கள் ஆகும் இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்கள் வீட்டிலிருந்தே தொடர்ந்து பெற எங்கள் எஸ்எஸ்பி ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்